கும்பராசி அன்பர்களே, நீங்க பாருங்க, இந்த வாரம் இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பை இழக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அது என்ன மாதிரியான வாய்ப்பு, அதனால என்ன ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில மாறப்போகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வாரம் அப்படிப்பட்ட ஒரு கிரக நிலை அமைப்பு தாங்க உருவாகி இருக்கு உங்களுக்கு. இதனால நீங்க என்ன விஷயத்துல கவனமா செயல்படணும் அப்படிங்கிறதையும், எந்த விஷயத்துல நன்மையை பெற போறீங்க அப்படிங்கிறதையும், நீங்க உங்களோட வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் வரும். அது நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாருங்க, கிரக நிலை அமைப்பு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதனால சில மாற்றம் உங்களோட வாழ்க்கையில வரப்போகுது. அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாருங்க, பெரும்பாலும் எல்லா இடத்துலயுமே தன்மையா பேசி பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சண்டை சச்சரவுலாம் செய்ய மாட்டீங்க. ஆனா உங்களுக்கான பணிகள்ல எப்பவுமே கவனமா இருப்பீங்க. பார்க்கறதுக்கு அமைதியா தான் இருப்பீங்க. ஆனா உங்களோட மனசுல கூட அடுத்தடுத்த திட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி வாழ்க்கையில எப்பவுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா கும்பராசிக்காரங்க நீங்க இருக்கீங்க. இந்த கும்பராசியில இருக்கிற அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க, நீங்க சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்களா இருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரிங்க, மனம் மாற சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடை செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல அம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் சனி பகவான் பாருங்க, சிவபெருமானின் பெயரால் அழைக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. அதனாலதான் இந்த கும்பராசிக்காரங்களை சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வை பெறணும் அப்படின்னா இந்த வழிபாடு உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்க அப்படி செய்யும் போது கூட ஒரு பிரார்த்தனை நினைச்சுக்கிட்டு செய்யுங்களேன். இந்த பிரார்த்தனை பாருங்க விரைவில் நடக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்க நிச்சயமா பெறுவீங்க. அதே போல உங்க ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். உங்க நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், வீட்டுல இருந்தே எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இதனால நீங்க பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த கும்பராசியில இருக்கிற அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்குமே கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பாருங்க, சனி ராகு இந்த 2 கிரகமும் இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், இதுல குரு பகவான் வக்கர இயக்கத்துல இருக்காரு. கலசிர ஸ்தானத்துல கேதுவும், விரயஸ்தானத்துல சூரியன் செவ்வாயும், கூடவே புதன் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் இணைஞ்சிருக்கு. இந்த அமைப்பால என்ன மாதிரியான பலன்லாம் வரும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் விரயத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டிய வாரம் தாங்க இது. இப்ப வருமானம் நல்லா இருக்கு, நிறைய பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த பொருளை வாங்கும்போது கூட என்ன ஒரு பொருள் தேவை, எது அத்தியாவசியம், எது அனாவசியம், இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செலவு செய்யணும்.
செலவுல எப்பவுமே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த வாரம் கவனமா இருக்கணும். உங்க ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை இருக்கு இல்லையா? தொழிலையுமே கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சங்கடம் வந்துடும். கூட இருக்கிறவங்களே நிறைய குழப்பத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கவனம், முன்னெச்சரிக்கை இது ரெண்டுமே இருக்கணும். தொழில் வியாபாரத்துல பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். புதுசா ஏதாவது சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அந்த முயற்சியை பாருங்க இந்த வாரம் ஒத்தி வைக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். அவங்க படிக்கிறதுக்கோ அவங்க வேலை விஷயமாவோ நீங்க கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். சிலர்லாம் கல்வி சார்ந்த விஷயத்துல நிறைய தடைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த கல்வி சார்ந்த விஷயத்துல தடை உங்களை விட்டு நீங்குது. குரு பகவான் வக்கர இயக்கத்துல இருந்தாலுமே உங்களுக்கு சில வகையில யோகத்தையுமே தராரு. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்கு அந்த பத்தின விசாரணை கொஞ்சம் தாமதமா வரும். உங்க வாழ்க்கை துணையோட தாய் வழி பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கொஞ்சம் சுப செலவுமே வரும். சுப செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்குவீங்க. பணிபுரிய இடத்துல கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஏற்கனவே ஏதாவது மனஸ்தாபம், மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். அந்த சங்கடம்லாம் இப்போ உங்களை விட்டு தீர்ந்துடும். அதை விட ஒரு சிலருக்குலாம் பாருங்களேன், இந்த நிலம் வாங்கணும், தோட்டம் வாங்கணும், புதுசாக வண்டி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த எண்ணெல்லாம் இப்போ கை கூடும். திருமணம் நிச்சயமாகிறதுக்கு கூட நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தடைபட்டு போச்சு, தள்ளி போச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் பிரகாசமான எதிர்காலம் உருவாகுது. கூட பிறந்தவங்களோட நல்லுணர்வு ஏற்பட போது. சிலருக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா எண்ணெல்லாம் ஈடேறும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலையில மாற்றம், ஏதாவது கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருது. அதுவும் நீங்கள் வந்து இந்த மாதம் வர பஞ்சமி திதி இருக்கு இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இது ரொம்பவுமே நல்ல ஒரு வழிபாடுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் காரியங்கள் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். கவனமாக இருக்கணும். தேவையற்ற மனசஞ்சலம் வந்து போகும். யாரையுமே நீங்கள் நேருக்கு நேர் எதிர்க்காம கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே போல் தூங்கும்போது கொஞ்சம் கெட்ட கனவு வர மாதிரி இருக்கும். உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருந்தாலுமே பணவரவு சீராக இருக்கும், பெருசாக பாதிப்பை தராது. நீங்கள் வந்து தொழில் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாக பேசி வியாபாரத்தை விரிவு பண்ண பாருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. போட்டியை கண்டு மனம் தளராம எதிர்த்து போராடுங்க. தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் எல்லாமே அதிகரிக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீணான வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமையை கொண்டு வர மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. கவனமா இருக்கணுங்க. பிள்ளைங்க விஷயத்துக்குமே திடீர் செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உறவினர்கள் மூலம் நன்மை வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிர்த்துக்காம எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. கலைத்துறையில இருக்கிற நீங்க பாருங்க, கொஞ்சம் கூடுதலா நேரம் எடுத்து கொஞ்சம் இப்போ உழைக்க வேண்டியதா இருக்கும்.
மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டியில கலந்துக்கிறது பொழுது கவனமா இருக்கணும். படிப்பு விஷயத்துல முழுதாக கவனம் செலுத்துங்க. ஆசிரியர்கள்கிட்ட பேசும்போது நிதானமா இருங்க. ஆசிரியர், பெற்றோர்னு எல்லாரோட அன்புக்குமே நீங்க இப்போ நல்ல ஒரு சிறந்த மாணவனா இருப்பீங்க. உங்களுக்கு தேவைகள் பூர்த்தி அடையிறதுல பெற்றோர்கள் உறுதுணையா இருப்பாங்க. இப்போ அவிட்டம், சதயம், இந்த பூரட்டாதி 1 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, 3ஆம் பாதம், இந்த 3 பேருக்கும் எப்படி இருக்கு அப்படின்ட்டு தனித்தனியாக பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கூட இருந்து தொல்லை தந்துட்டு இருந்த எல்லா பிரச்சனையுமே மாறும். கூட இருந்த நபர்கள் தொல்லை தந்தவங்க கூட உங்களை விட்டு விலகிடுவாங்க. வெற்றி பெறக்கூடிய பட்டியலில் உங்க பேர் வரப்போகுது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வரவு உண்டாகுது. பெரும்பாலும் வரவு செலவு கணக்கு சரியா வச்சுக்கோங்க. குறைஞ்ச முதலீட்டுல புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்க வியாபாரத்தை நீங்க இந்த சமயத்துல விரிவுபடுத்தலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், வேலைப்பளவும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஆனாலும் உங்களோட வேலையை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. அரசு உதவி கிடைக்குது. கூட வேலை செய்கிறவங்க கிட்ட நல்ல ஒரு பாராட்டு, அங்கீகாரம் உருவாகுது. அரசியல்வாதிகள், பொதுநல சேவகர்கள் சீரான பலனை பெற போறீங்க இந்த வாரம். பதவிகள் வந்து சேருங்க உங்களுக்கு. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியோட பாடங்களை படிக்கிறது நல்லது. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உடல்நலம் நல்லா இருக்கு. தொடர்ந்து நல்ல பலனை பெற போறீங்க. கெட்ட சகவாசத்தால நீங்க உங்க நண்பர்கள் கெட்ட சவகாசம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருங்க. அதிகமாக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதாக இருக்கும் மாணவர்களுக்கு. முன்னேற்றத்துக்கான வழி பிறக்கும். மேற்படிப்புல எதிர்பார்த்த துறையும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதுக்கப்புறம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் புதிய நிலம் வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்குது. புதிய நண்பர்கள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நினைக்கிற எல்லா காரியத்திலையுமே சுணக்கம் இல்லாமல் சிறப்பான பயனும் பெறுவீங்க. போட்டி, பொறாமை, எதிர்ப்புகள் இது எல்லாமே நீங்கள் சமாளிப்பீங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் எதையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தில் உள்ள எதிர்ப்புமே உங்களை விட்டு நீங்கிடும். உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. முயற்சிகள் பெரும்பாலும் சாதகமான பலனை தருது. ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனையில கூட இப்போ நீங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை பெறுவீங்க. எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்கள் பெறுவீணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸ்ரீ சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா தடை தடங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். நீங்கள் தொடங்குற ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல வாய்ப்பையும் நல்ல ஒரு காரிய வெற்றியும் நீங்கள் இதனால பெற முடியும். இதை செய்யறதுனால சிறப்பான உயர்வை கட்டாயம் பெறுவீங்க. இந்த வாரம் கும்பராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனம், புதுமையான ஐடியா, முன்னோக்கி பார்க்குற மனசு எல்லாம் செம்மையாக வேலை செய்யும். நீங்கள் எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மையும் செய்யக்கூடியவங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். தொடர்ந்து சிவபெருமான மனமாற வழிபட்டுட்டு உங்களோட அன்றாட பணிகளை தொடங்குங்க. நன்மைகள் நிச்சயமாக வந்து சேரும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கும்பம் ராசியா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். சனிக்கிழமை சனி பகவான் வழிபாட்டையும் தொடர்ந்து சிவபெருமான் வழிபாட்டையும் செய்யுங்க. எல்லா விதத்திலுமே சிறப்பான உயர்வு பெறுவீங்க. காரிய தடை நீங்கும், நல்ல ஒரு உயர்வு உங்களோட வாழ்க்கையில வர தொடங்கும். இறைவனின் பரிபூர்ண அருளாலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பாருங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். சிறப்பாக உங்களோட பயணத்தை தொடங்குங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.